அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. அடுத்த நாள் காலை அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்த சுமித்ராவின் மனம் முழுவதும் இன்று எப்படியாவது கௌதமிடம் விஷயத்தை தெரிவித்து விட வேண்டும் என்ற எண்ணம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. அவசர அவசரமாக கிளம்பி அலுவலகத்திற்கு வந்தால் அங்கு கௌதம் இல்லை. நேரம் ஓடிக்கொண்டிருந்ததை தவிர அவன் வந்த பாடாக இல்லை. நகத்தை கடித்து துப்பியபடி கௌதமின் அரைவாசலையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு நேரமாக ஆக திக் திக் என்றிருந்தது. ம்ஹும், பேசாம அவருக்கு ஃபோன் பண்ணிட வேண்டியதுதான். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, அவர்கிட்ட விஷயத்தை சொல்லாம வீட்டுக்கு போகக்கூடாது என்று முடிவெடுத்தவள் கௌதமிற்கு அழைத்தாள். எடுத்தவுடனேயே சொல்லுடி என்றான் அவன். எங்கே இருக்கீங்க? ஏன் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரல? நீ ஏண்டி நேத்து வரல? ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும்னு கூடவா தெரியாது? நேற்று நைட்டும் உனக்கு கால் பண்ணினேன், ஏன் நீ நீ அட்டன் பண்ணல? சரமாரியாய் கேள்விக்கணைகளை தொடுத்தான். ஒரு கணம் தடுமாறியவள், அது கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்றாள் அமைதியான குரலில். ஓ, என்னாச்சு? இப்போ பரவாயில்லையா? ம், பரவாயில்ல. சரி, அதை விடுங்க, இப்போ எங்கே இருக்கீங்க? ஒரு வேலை விஷயமா ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு வந்தேண்டி. ஏன் என்னை பார்க்காம என் ஹனியால் இருக்க முடியலையா? அவன் சரசத்துடன் வினவ அவனுடைய குறும்பு பேச்சில் அவள் மனதில் அழுத்தியிருந்த பாரம் முழுவதும் அகன்றதைப் போல் உணர்ந்தாள். ம், ஆமா, என் மாமாவை பார்க்காம இருக்க முடியல. அடடா, மதியம் வரைக்கும் பொறுத்துக்கோடா ஹனி, வேலை முடிஞ்சதும் நேராக ஆஃபீஸ்க்கு தான் வருவேன் என்று கொஞ்ச தனது விளையாட்டை ஒதுக்கி வைத்தவள், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள் தயக்கமாக. கொஞ்சம் என்ன, நிறையவே பேசலாம். மதியம் வந்துடுறேன், அது வரைக்கும் மாமாவை நினைச்சபடி ட்ரீம்ல இரு. இல்லைங்க, அது கொஞ்சம் முக்கியமான விஷயம், ஆஃபீஸ்லெல்லாம் பேச முடியாது, வேற எங்கேயாவது மீட் பண்ணலாம். அவளுடைய தீர்மானமான குரலில் எதை உணர்ந்தானோ சிறிது நேரம் யோசித்தவன் பிறகு, ஓகே ஹனி, மதியத்துக்கு மேலே ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிடு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். சரிடா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன் என்றபடி ஃபோனை அணைத்து விட்டான். சொன்னது போலவே மதியம் வந்து அவளை அழைத்துச் சென்றான். எங்கே போகலாம்? காரை ஓட்டியபடி அவன் வினவ சாலையையே வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவள், பீச்சுக்கு போகலாம் என்றாள் வெறுமையான குரலில். இந்த வெயில்ல பீச்சுக்கு போனால் நானும் நீயும் காய்ஞ்சு கருவாடாகத்தான் ஆகணும். அவளை திரும்பி பார்த்தவன் அவள் எதுவும் பேசாமல் அமைதியாய் அமர்ந்திருப்பதைக் கண்டு தனக்குள் யோசித்தபடி அமைதியானான். கௌதமிடம் பேச வேண்டும் என்று கூறிவிட்டாளே தவிர அவனிடம் எப்படி இந்த விஷயத்தை போட்டு உடைப்பது என்று தடுமாறிக் கொண்டிருந்தாள் சுமித்ரா. இந்த விஷயம் தெரிய வந்தால் ரொம்பவும் கோபப்படுவாரே, என் நிலைமையை புரிஞ்சுக்குவாரா? கடவுளே, நீதான் அவருக்கு புரிய வைக்கணும். ஊரில் இருக்கும் அத்தனை தெய்வங்களையும் வேண்டியபடி அமர்ந்திருந்தாள் அவள்.
இறங்கு. கௌதமின் குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் கார் அவனின் வீட்டின் முன் நிற்பதை. உங்க வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? இங்க வேண்டாம், வேற எங்கேயாவது போங்க. அவசரமாக மறுத்தவளை கண்டவனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. அவளை திரும்பி பார்த்து ஒரு முறை முறைத்தவன் ஒன்றும் பேசாமல் காரிலிருந்து இறங்கினான். அவனுடைய அக்னி பார்வையில் கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டவள் அவனை எதிர்த்து வாதாடாமல் மறுபக்க கதவை திறந்து கொண்டு இறங்கினாள். வீட்டுக் கதவை சாவி கொண்டு இவன் திறப்பதை பார்த்தவள் மனம் முரண்டியது. திவ்யா வீட்டில் இல்லையா? நானும் இவரும் மட்டும் எப்படி தனியா இருக்கிறது என்று மனதிற்குள் தயங்கினாலும் அவனிடம் பேச வேண்டியிருப்பதை கருத்தில் கொண்டு அமைதியாக உள்ளே நுழைந்தாள். வீட்டிற்குள் நுழைந்தவுடனேயே கையிலிருந்த பையை ஹாலிலிருந்த சோபாவில் கடைசியவன், காஃபி போட்டு வை, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏதோ கட்டின பொண்டாட்டிக்கு உத்தரவிடுவது போல் கட்டளையிட்டுவிட்டு தனது அறைக்குள் நுழைந்து கொண்டான். அவனுடைய ஏவலில் அவளுடைய கால்கள் தன்னிச்சையாக சமையல் கட்டை நோக்கி நடக்க அவளுடைய கைகளோ இயல்பு போல் அவனுக்கான காஃபியை கலக்க ஆரம்பித்தது. ஆனால் மனமோ இவரிடம் எப்படி விஷயத்தை சொல்வது என்பதிலேயே உழன்று கொண்டிருந்தது. அவன் உடை மாற்றிவிட்டு வெளியே வரவும் அவள் காஃபியை கலந்து எடுத்து வரவும் சரியாயிருந்தது. அவள் கையில் ஒரு காஃபி கோப்பை மட்டுமே இருப்பதைக் கண்டவன், ஏன் உனக்கு காஃபி கலந்துக்கலையா? கேட்டபடியே சோபாவில் அமர்ந்தான். இல்ல, எனக்கு வேண்டாம் என்றவளின் பார்வை பூட்டப்பட்டிருந்த ஹால் கதவின் மேலேயே நிலைத்திருந்தது. அவளுடைய பார்வையை அவன் கவனித்தாலும் அதை கண்டு கொள்ளாமல், சரி வா இங்கே உட்கார் என்றபடி சோபாவில் தன்னருகில் இருந்த இடத்தை காட்ட, அவளோ ம் என்றபடி அவனுக்கு எதிரில் போடப்பட்டிருந்த சோபாவில் அமரப்போனாள். அவள் கையை பிடித்து தடுத்தவன் அவளை இழுத்து தன்னருகில் அமர வைத்தான். அப்படி என்ன தாண்டி தயக்கம் உனக்கு? நானும் அப்போ இருந்து பார்க்கிறேன், பூட்டின கதவையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க. நான் ஒன்றும் உன்னை ரேப் பண்ணிட மாட்டேன், சோ பயப்படாம உட்காரு படபடவென பொரிந்தான் அவன். இல்ல, அப்படியெல்லாம் நினைக்கல. முகம் சிவக்க தடுமாற்றத்துடன் தன்னிடம் காஃபி கோப்பையை நீட்டியவளை பார்த்தவனின் கோபம் பறந்தோடியது. உல்லாசமாக விசிலடித்தபடி அவளிடமிருந்து கோப்பையை வாங்கியவன், எப்படிடி உனக்கு மட்டும் இப்படி முகம் சிவக்குது? அவன் பார்வை அவளை மேய்ந்த விதத்தில் அவள் முகம் இன்னும் அதிகமாக சிவந்து போனது. அவனுடைய பார்வையின் தாக்கத்தில் உட்கார முடியாமல் நெளிந்தவள் ப்ளீஸ் என முணுமுணுக்க அவள் அவஸ்தையை கண்டு வாய்விட்டு சிரித்தவன், நான் உன்னை ஒண்ணுமே பண்ணலையேடி, இப்ப எதுக்கு ப்ளீஸ் போடுற என்றவன் அவள் இன்னும் அவஸ்தையாய் நெளிவதைக் கண்டு, சரி சரி பாம்பு மாதிரி நெளியாதே, எந்த விஷயத்தை பத்தி பேசணும்னு சொன்ன சொல்லு. காஃபியை உறிஞ்சியபடியே கேட்க அவள் முகம் பேயறைந்ததைப் போல் மாறியது.
அது அது வந்து அவள் தடுமாற, என்கிட்ட என்னடி தயக்கம், என்னன்னு சொல்லு அவன் அவளை ஊக்கினான். அவன் காஃபியை குடித்து முடிக்கும் வரை அமைதி காத்தவள் குடித்த காஃபி கோப்பையை டீப்பாயின் மேல் வைத்ததும் ஒருவாறாக தைரியத்தை திரட்டிக்கொண்டு, நேத்து என்னை பொ பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க திக்கி திணறி கூறி முடித்தாள். அவ்வளவுதான். அடுத்த நொடி வேகமாய் சோபாவில் இருந்து எழுந்தவன் அதைவிட வேகமாய் அவளுடைய கன்னத்தில் பளீரென்று அறைந்திருந்தான். கன்னத்தில் ஆரம்பித்த வலி சரசரவென்று காது வரை பரவ அவளையும் அறியாமல் அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் முத்துக்கள் சிதற ஆரம்பித்தன. ஒரு கையால் தன் கன்னத்தை தாங்கியபடி அதிர்ச்சியுடன் தன்னை நிமிர்ந்து பார்த்தவளை கண்டவனுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது தான் அவளை அறைந்து விட்டோம் என்று. ச்சே! கோபத்துடன் கையை உதறியவன் பக்கத்திலிருந்த டீப்பாயை எட்டி உதைத்தான். அவள் அதிர்ந்து போய் நடுக்கத்துடன் சோபாவோடு ஒன்றிக் கொண்டாள். எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டேயே வந்து உன்னை பொண்ணு பார்த்துட்டு போன விஷயத்தை சொல்லுவ? கோபத்துடன் உருமினான் அவன். இல்லைங்க, எனக்கு அப்போ வேற வழி தெரியல. சீ, வாயை மூடுடி. வேற வழி தெரியலேன்னு சொல்லிட்டு நாளைக்கு அவனை கல்யாணம் பண்ணி அவன் கூட குடும்பம் நடத்துவியா? வேற வழி தெரியலையாம், வேற வழி. ஆத்திரத்தில் அவன் புரிய, எப்படியாவது அவனை சமாதானப்படுத்த வேண்டும் என்ற நினைவில் அவள், இல்லைங்க, அடுத்த மாசம்தான் நிச்சயம், இன்னும் மூணு மாசம் கழிச்சுதான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க என்று அவசர அவசரமாக கூறி அவனது முறைப்பை வாங்கி கொண்டாள். அவள் அவனிடம் அனைத்தையும் கூறிவிட வேண்டும் என்று நினைத்தது சரிதான். ஆனால் அவள் அதை கூறிய விதம்தான் தவறாகி போனது. எதை எப்படி கூற வேண்டும் என்று தெரியாமல் தப்பு தப்பாக கூறி அவனுடைய கோபத்திற்கு ஆளானதும் இல்லாமல் அவனிடமிருந்து ஒரு அறையையும் வாங்கி கட்டி கொண்டாள். அவனே கோபத்தில் இருக்கிறான். அவனிடம் சென்று இன்னும் மூன்று மாதம் கழித்துதான் திருமணம் என்று கூறினால் அவன் என்ன சொல்வான்? முறைக்கத்தான் செய்வான். அவன் முறைத்த முறைப்பில்தான் அவளுக்கு தான் என்ன கூறினோம் என்பதே நினைவுக்கு வந்தது. தன் நாக்கை கடித்து கொண்டவள், இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல, நமக்கு நிறைய டைம் இருக்கு, பொறுமையாக முடிவு பண்ணலாம்னு சொல்ல வந்தேன் என்றாள் தயங்கிய குரலில். பொறுமை? நான் இவ்வளவு நாள் பொறுமையாக இருக்க போய்தான் நீ இன்னைக்கு எவனுக்கோ முன்னாடி போய் அலங்கரிச்சுட்டு நின்றுட்டு வந்திருக்க. பல்லை கடித்து கொண்டு அவன் வார்த்தைகளை கடித்து துப்ப அவள் எச்சிலை கூட்டி விழுங்கினாள். என் நிலைமையை கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அந்த சமயத்துல நான் பண்ணினது தான் எனக்கு சரின்னு பட்டுச்சு. என்னடி சரி? அவன் முன்னாடி போய் நின்னது தான் உனக்கு சரியா? அந்த சமயத்துல நீ என்ன பண்ணி இருக்கணும்? உடனே எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி இருக்கணும். நான் அப்படி விஷயத்தை சொல்லியிருந்தா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? உடனே என் வீட்டை தேடி வந்திருப்பீங்க. என் சொந்த பந்தமெல்லாம் கூடியிருக்கிற சமயத்துல நீங்க வந்து நின்னா என்னாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து உங்களை உரு தெரியாம அழிக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. இதை கூறும்போதே அவள் குரல் நடுங்கியது. இருந்தும் தன்னை சமாளித்து கொண்டு, அது மட்டும் இல்லை, நம்ம காதல் விஷயம் தெரிஞ்ச அடுத்த நொடி என்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நாம சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பில்லாம போயிருக்கும். என்னதான் அவள் எடுத்து கூறினாலும் அவனால் அதை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. உங்க வீட்டாளுங்க என்னை அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன பூ பறிச்சுட்டா இருக்கும். நீ இந்த அளவுக்கு பயப்படுறதுக்கு எந்த அவசியமும் இல்லை சுமித்ரா. நீ என்ன சொன்னாலும் சரி, கண்டவன் முன்னாடி போய் நீ நின்னது எனக்கு பிடிக்கல. முக முகத்தை சுளித்தபடி கூறியவனின் மனநிலையை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவன் அருகில் சென்று ஆறுதலாக அவன் கையை பிடித்தவள், உங்க மனசை என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்க. நான் அப்படி அவர் முன்னாடி அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவளை பார்த்து உறுத்து விழுத்தவன், அவன் உனக்கு அவரா என பல்லை கடிக்க அவனுடைய இந்த சிறுபிள்ளைத்தனமான கோபத்தில் அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. முயன்று தன் சிரிப்பை அடக்கியவள், சரி, நான் அப்படி அவன் முன்னாடி போய் நின்னது தப்புதான், என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ அதை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம விஷயத்துக்கு வாங்க, அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் என்று அவன் கையை நீவி விட்டபடி தன்மையாக கூற, தன் கையை பற்றியிருந்த அவள் கையை பட்டென்று தள்ளிவிட்டவன் ஹாலிலேயே குறுக்கும் நெடுக்குமாக நடக்க ஆரம்பித்தான். அவன் தன் கையை விலக்கிவிட்ட வேகத்திலேயே அவனுடைய கோபத்தை அவள் நன்கு புரிந்து கொண்டாள். வருத்தத்தில் முகம் சுருங்கினாலும், சரி, கோபம் இருக்கத்தான் செய்யும், நாம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்ச நாள் போனால் சரியாகிடுவாரு என தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். கூண்டு புலி போல் அங்கும் இங்கும் நடைபயின்றவன் பிறகு என்ன நினைத்தானோ வேகமாக அறைக்குள் சென்று உடைமாற்றிவிட்டு வந்தான். கிளம்பு, கார் சாவியை எடுத்தபடி அவன் கூற, எ எங்கே தடுமாறினாள் அவள். ம், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நக்கலாக அவன் கூற, என்ன? அவள் விழித்து கொண்டு நிற்க அவனுக்கு எரிச்சல் எரிச்சலாய் வந்தது. கிளம்புன்னு சொன்னா கிளம்புடி, எங்கேன்னு சொன்னால்தான் மகாராணி வருவீங்களோ? அவன் கத்த ஆரம்பிக்கவும் அவள் தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக கிளம்பினாள். காரில் செல்லும்போது சங்கடமான அமைதியே நிலவியது. எங்கே போறோம்? தயங்கி தயங்கி சுமித்ரா கேட்க அவளை திரும்பி பார்த்து முறைத்தவன் ஒன்றும் பேசாமல் சாலையில் கவனமானான். சுமித்ராவின் வீடு இருக்கும் தெருவிற்குள் அவனுடைய கார் நுழைய அவளுக்கு திக்கென்று இருந்தது. ஐயோ, இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? வண்டியை திருப்பிங்க. அவள் பதற நிதானத்துடன் அவளை நிமிர்ந்து நோக்கியவன், உங்க வீடு எங்கே இருக்குது என்றான். ப்ளீஸ்ங்க, இது சரியான சூழ்நிலை கிடையாது. நானே பொறுமையா எங்க வீட்டில் எடுத்து சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். கண்களில் கண்ணீருடன் கெஞ்சியவளை பார்த்து அவன் சிறிதும் இலக்கம் கொள்ளவில்லை. இனிமேலும் என்னால் பொறுமையா இருக்க முடியாது சுமித்ரா. நீ வீட்டுக்கு வழியை மட்டும் சொல்லு. நம்ம வாழ்க்கைக்கான வழியை நான் காண்பிக்கிறேன். நீ அதில் நடந்து வா போதும். ஸ்டியரிங்கை இறுக பிடித்தபடி அவன் கூறிய விதமே அவனுடைய கோபத்தை பறைசாற்றியது.
நீங்க கோபப்பட்டு எங்க அப்பா கிட்ட ஏதாவது பேசிட்டா அவ்வளவுதான், காரியமே கெட்டுவிடும். ப்ளீஸ்ங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. தன் வீட்டினரால் அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று அவளுடைய காதல் நெஞ்சம் பதறியது. ஆனால் அவன் அதையெல்லாம் கண்டு கொள்ளவே இல்லை. தன்னுடைய பிடிவாதத்தில் இருந்தவன், நான் உன்கிட்ட வீட்டுக்கான வழியை கேட்டேன் அமைதியாக கூறினாலும் அதில் அவ்வளவு அழுத்தம் ஒளிந்திருந்தது. அதற்கு மேல் அவனிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை உணர்ந்தவளாய் அமைதியாக வழியை சொன்னாள். இனி என்னாகுமோ என்று பதற்றத்துடன் அமர்ந்திருந்தவளை திரும்பி பார்த்தவனின் பார்வையில் அவள் கன்னத்தில் பதிந்திருந்த விரல் தடம் விழுந்தது. அதை பார்த்தவனுக்கு தன் மீதே கோபம் எழுந்தது. அந்த கோபம் ஆத்திரமாய் உருமாறி அவளை நோக்கி சீறியது. எல்லாம் உன்னால் தாண்டி. முதல்லையே என்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி இருந்தேனா நான் இந்த அளவுக்கு அதை வளர விட்டிருக்க மாட்டேன். என்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் மறைச்சு என்னத்தை சாதிச்ச? கடைசியில என்கிட்ட அறை வாங்கினதுதான் மிச்சம். ஆனா அதுக்காகவெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு நினைக்காதே. உன்னை அடிச்சதுக்காக வருத்தப்படக்கூட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ அவன் முன்னால போய் நின்னது தப்புதான். நீ மட்டும் தனியா எதுக்குடி போராடணும்? அதுதான் கல்லு குண்டாட்டம் நான் ஒருத்தன் உயிரோடு இருக்கேனே, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன வந்துச்சு? அவளை திட்டிக்கொண்டே வந்தான். ஏனோ அவனால் அவள் செய்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னவள் இன்னொரு அந்நிய ஆடவனின் முன் அலங்கார பொம்மையாய் நின்றது அவனுடைய காதல் மனதில் பெரும் சீற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. எந்த ஒரு ஆண்மகனுக்குமே இந்த செயல் கோபத்தை தான் விளைவிக்கும். அதில் கௌதம் மட்டும் விதிவிலக்கா என்ன? கிரீச் என்ற சத்தத்துடன் அந்த வீட்டின் முன் வந்து நின்றது கௌதமின் கார். வீட்டை கண்டதுமே சுமித்ராவிற்கு உள்ளுக்குள் குளிர் எடுத்தது. பயத்துடன் அவனை நிமிர்ந்து பார்க்க அவனோ எதை பற்றியும் கவலைப்படாமல் அலட்சியத்துடன் காரை விட்டு இறங்கினான். தன் வீட்டின் முன் கார் நிற்கும் சத்தத்தை கேட்டு வெளியே எட்டி பார்த்தார் சுமித்ராவின் தந்தை ராஜவேலு. வாசலில் யாரோ அறிமுகமில்லாத ஆடவன் நிற்பதைக் கண்டு யோசனையுடன் வெளியே வந்தார். யார் நீங்க என்றபடியே வாசலுக்கு வந்தவர்
அப்பொழுதுதான் அந்த ஆடவனின் அருகே தன் மகள் நிற்பதை கவனித்தார். ஏதோ வில்லங்கமான விஷயம் என அவருடைய அனுபவ அறிவு அவருக்கு எடுத்து கூற இருவரையும் மாறி மாறி பார்த்தபடி நின்றார். அவருடைய எடை போடும் பார்வையை கண்டு கொண்டவன் அவருக்கு சற்றும் சளைக்காத கூர்மையான பார்வையை அவரை நோக்கி வீசியபடி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ளே போய் பேசலாமா? ஆழ்ந்த குரலில் வினவினான். மகளின் முகத்தில் தெரிந்த கலக்கத்தையும் தடுமாற்றத்தையும் கவனித்தபடியே வாங்க என முணுமுணுத்துவிட்டு உள்ளே சென்றார். சுமித்ராவை திரும்பி பார்த்து உள்ளே வா என்று சைகை செய்தபடியே அவரை பின்தொடர்ந்தான் கௌதம். ஹால் சோபாவில் அவனை அமரச் சொன்னவர் சமையல் அறையிலிருந்த தன் மனைவி ருக்மணியை அழைத்து தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார். தண்ணீர் சொம்போடு வெளியே வந்தவர் ஹாலில் நிலவிய சங்கடமான அமைதியை கண்டுகொண்டார்.
வாங்க தம்பி. சம்பிரதாயமாக கௌதமை வரவேற்று தண்ணீர் கொடுத்தவர் கையை பிசைந்தபடி நின்று கொண்டிருந்த மகளின் அருகில் சென்று நின்று கொண்டார். என்ன விஷயமா வந்திருக்கீங்க தம்பி? ராஜவேலு ஆரம்பிக்க சரியாக அந்நேரம் பார்த்து அண்ணா என்று அழைத்தபடியே அவரின் தம்பி தங்கதுரை உள்ளே நுழைந்தார். வாப்பா துரை, சரியான நேரத்தில்தான் வந்திருக்கிற. இந்த தம்பி ஏதோ நம்ம கிட்ட பேசணுமாம், வா வந்து உட்கார் என்றபடி தன் தம்பியை தன்னருகில் அமர வைத்து கொண்டார். சுமித்ராவோ பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஐயோ, சித்தப்பாவும் வந்துட்டாரே, கடவுளே நீதான் என் கௌதம்க்கு துணையா இருக்கணும் என்று கடவுளிடம் மன்றாடி கொண்டிருந்தாள். மகளின் பயத்தை அவள் முகத்திலிருந்தே தெரிந்து கொண்ட ருக்மணி, என்னாச்சு சுமி, அந்த பையன் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஏன் இப்படி நடுங்கிற? சந்தேக பார்வையுடன் அவளை பார்க்க அவளோ அ அது அம்மா என்று தடுமாறினாள். அவள் தடுமாறிக் கொண்டிருக்கும் போதே ராஜவேலு பேச ஆரம்பிக்க ருக்மணியின் கவனம் அங்கு திரும்பியது. ம் ம் தன் தொண்டையை சிறுமிக் கொண்ட ராஜதுரை கௌதமிடம் திரும்பி, இப்போ சொல்லுப்பா, என்ன விஷயமா பேச வந்த? இவன் என் தம்பிதான், நீ தாராளமா வந்த விஷயத்தை சொல்லலாம் என தன் தம்பியை அறிமுகப்படுத்தி வைத்தவர் அவனை பேசுமாறு ஊக்கினார். ஒரு கணம் தன் பார்வையை சுமித்ராவை நோக்கி வீசியவன் பிறகு பெரியவர்கள் இருவரையும் பார்த்து கம்பீரமாக பேச ஆரம்பித்தான். நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியாகவே விஷயத்துக்கு வர்றேன். நான் கௌதம், உங்க பொண்ணு ஒர்க் பண்ற ஆஃபீஸில் தான் ஜிஎம்மா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் சுமித்ராவும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறோம். உங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். அவன் பேசி முடிப்பதற்குள்ளேயே குறுக்கே புகுந்த தங்கதுரை, முதல்ல வாயை மூடுடா, யார் வீட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு காதல் அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்க, உனக்கு முதல்ல அந்த தகுதி இருக்கா என்று கர்ஜித்தார். கௌதமிற்கு சுறுசுறுவென்று கோபம் ஏறியது. இருந்தும் பொறுத்து கொண்டவனாய், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க மிஸ்டர், தன் சுட்டு விரலை தங்கதுரையை நோக்கி நீட்டியபடி எச்சரித்தான். அவனுடைய அதிகாரத்தில் கோபம் கொண்டு எழுந்தவரை அவருடைய அண்ணன் ராஜவேலு சமாதானப்படுத்தி அமர வைத்தார். அமைதியா உட்காரு துரை, தம்பி என்னதான் சொல்லுதுன்னு கேட்போம் என்றவர் கௌதமிடம் திரும்பி, இப்படி தனியாளா வந்தெல்லாம் பொண்ணு கேட்கக்கூடாது தம்பி, உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம் என பிடி கொடுக்காமல் நழுவ, அம்மா அப்பா என்ற வார்த்தையில் கௌதமின் முகம் சுருங்கியது. சுமித்ராவின் மனதோ வேதனையில் மூழ்கியது. வருத்தத்துடன் தன்னவனை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். ஐயோ, இவர்கிட்ட போய் அவருடைய அம்மா அப்பாவை பத்தி கேட்கிறாரே, என் கௌதமுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும் என தன்னவனுக்காக வருந்தியது அவளுடைய காதல் நெஞ்சம். தன்னை சுதாரித்து கொண்டு, எனக்கு அம்மா அப்பா இல்லைங்க, ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான் இருக்கா என்றான். அவனுடைய பேச்சை கேட்டு ஓ என்றபடி தனது தாடையை தடவி கொண்ட ராஜவேலு பிறகு கௌதமை நிமிர்ந்து பார்த்து, ஒன்னும் இல்லாத அனாதை பயலுக்கெல்லாம் என் பொண்ணை கட்டி கொடுக்க நான் விரும்பல. அவருடைய குரலில் அவ்வளவு எள்ளல் நிரம்பி வழிந்தது.
அனாதை பயலுக்கு காதல் ஒண்ணுதான் கேடு, அதுவும் எங்க வீட்டு பொண்ணு கேட்குதோ? தங்கதுரை அவனை பார்த்து நக்கலாக சிரிக்க அதற்கு மேல் அமர்ந்திருக்க முடியாமல் கௌதம் எழுந்து விட்டான். அனாதை என்ற வார்த்தை அவன் மனதை குத்தி கிழித்து காயப்படுத்தியது. தன்னை அனாதை என்று கூறிய அனைவரையும் பீத்து எறிந்துவிட வேண்டும் என்பது போல் ஆத்திரம் பொங்கியது. அந்த ஆத்திரத்தோடு எதையோ பேசுவதற்காக நிமிர்ந்தவனின் கண்களில் கலக்கத்துடனும் விழிகளில் வழிந்த நீருடனும் நின்றிருந்த சுமித்ரா வந்து விழுந்தாள். அவளுடைய கண்ணீர் அவனது ஆத்திரத்தை சிறிது மட்டுப்படச் செய்தது. தன்னவளுக்காக என்று தன் மனதிற்குள் உரக்கச் சொல்லிக் கொண்டவன் அழுத்தமாக தன் கண்களை மூடி திறந்தான். கூர்மையான பார்வையுடன் அவர்கள் இருவரையும் நிமிர்ந்து நோக்கியவன், எனக்கு அம்மா அப்பா இல்லாம இருக்கலாம், ஆனால் நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன். உங்க பொண்ணை உங்களை விடவே என்னால நல்லா பார்த்துக்க முடியும் என்று நிமிர்வோடு கூற அவனது நிமிர்வை அலட்சியத்துடன் நோக்கிய ராஜவேலு, எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த தகுதியெல்லாம் போதாது. நீ அவளை நல்லா பார்த்துக்குவியோ இல்லை பார்த்துக்க மாட்டியோ அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு தேவை எங்களுடைய ஜாதிதான். எங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவன் முதல்ல எங்க ஜாதிக்காரனா இருக்கணும் வெகு அலட்சியத்துடன் கூறினார். அவரது தம்பி தங்கதுரையோ, அண்ணன் சொல்ற மாதிரிதான் ஒரு குடிகாரனுக்கு கூட கட்டி கொடுப்போமே தவிர வேறொரு ஜாதிக்காரனுக்கு எங்க வீட்டு பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டோம். அது எங்க ஜாதிக்கே அவமானம் என்றபடி அண்ணனுக்கு ஒத்து ஊதினார். ஜாதி வெறி என்னும் சாக்கடையில் மூழ்கி எழுந்த அந்த இரு பெரிய மனிதர்களும் அலட்சியத்தோடு பேசினர். அவர்களுக்கு அவர்கள் வீட்டு பெண்ணின் நலத்தை விட அவர்களது ஜாதி வெறிதான் அவர்களுக்கு பெரிதாக தெரிந்தது. இன்னும் பல குடும்பங்கள் இந்த மாதிரியான ஜாதி வெறியில் மூழ்கி தங்கள் பிள்ளைகளின் மகிழ்ச்சியை கொன்று புதைக்கத்தான் செய்கின்றனர். அவர்கள் கொன்று புதைப்பது மகிழ்ச்சியை மட்டும்தானா? அவர்கள் இருவரின் பேச்சும் கௌதமின் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. என்ன மாதிரியான மனுஷங்க இவங்க! தன்னுடைய சொந்த பொண்ணை விட ஜாதி வெறி பெருசா தெரியுமா? இந்த மாதிரியான ஆளுங்க கிட்ட சுமியை விட்டு வைக்கிறதே தப்புதான். ஒரு முடிவோடு நிமிர்ந்தவன் கேவலமான பார்வையை அவர்கள் இருவர் மீதும் வீசியபடி, இதுதான் உங்க முடிவா என்று வினவினான் உறுதியாக. இன்னுமா எங்க முடிவுல உனக்கு சந்தேகம்? கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் எங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி தர முடியாது. நீயே வெளியே போறியா இல்ல என்றபடி தங்கதுரை அவனை கேள்வியோடு நோக்க கௌதமின் முகம் கோபத்தில் இறுகியது. வில்லேற்றிய நாணாய் விரைத்து நிமிர்ந்தவன், இதுதான் உங்க முடிவுன்னா சரி, எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னுடைய முடிவு என்னங்கிறதையும் கேட்டுக்கோங்க. உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒரு வாரம்தான் டைம். அதுக்குள்ள நீங்க பார்த்து வச்சிருக்கீங்களே மாப்பிள்ளை, அவனுடைய குடும்பத்துக்கு விஷயத்தை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கணும். நீங்க குறிச்ச அதே முகூர்த்தத்துல எனக்கும் சுமித்ராவுக்கும் கல்யாணம் நடந்தாகணும். அப்படி நடக்கலைன்னா என்னுடைய இன்னொரு பக்கத்தை நீங்க ரெண்டு பேரும் பார்க்க வேண்டியிருக்கும். தன் ஆள்காட்டி விரலை நீட்டி அவர்கள் இருவரையும் எச்சரித்தவன் பிறகு ஏதோ யோசித்தவனாய் ராஜவேலுவை பார்த்து, அப்புறம் மாமா இன்னொரு விஷயம் என்று ஆரம்பிக்க அவரோ, யாருக்கு யாருடா மாமா என்று பல்லை கடித்தார். என்னங்க மாமா இது கூட தெரியாதா? உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்போ நீங்க தான் எனக்கு மாமா முறையாகணும் என்று அவரை வெறுப்பேற்ற அவர் எதுவும் கூற முடியாமல் முகத்தை திருப்பிக் கொண்டார். கேலி சிரிப்புடன் இருவரையும் நோக்கியவன், இப்படியெல்லாம் மாப்பிள்ளைக்கு முன்னாடி முகத்தை திருப்பிக்க கூடாது மாமா. அப்புறம் சின்ன மாமா நீங்களும் கேட்டுக்கோங்க. நாளைக்கு எப்பவும் போல சுமித்ரா ஆஃபீஸ்க்கு வந்தாகணும். அவ உடம்புல ஒரு சின்ன கீறல் இருந்தால் கூட அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும் என்று கடுமையுடன் எச்சரித்தான். அவனுக்கு தெரியும் ஜாதி வெறி பிடித்த இந்த இரு மிருகங்களும் தன்னவளை கொல்லக்கூட தயங்க மாட்டார்கள் என்று. அப்படிப்பட்ட கேவலமான ஈனச் செயலுக்கு கௌரவ கொலை என்று கௌரவமாக பெயர் வேறு சூட்டிக் கொள்வார்கள் என்றும் அவனுக்கு தெரியும். அதனால்தான் தன்னவளின் பாதுகாப்பை முன்னிட்டு அவ்விருவரையும் கடுமையாக எச்சரித்தான். அவனுடைய மிரட்டல் அவர்கள் இருவரையும் பயமுறுத்தினாலும் வெளியே தைரியமாக, என்னடா மிரட்டி பார்க்கிறையா? எங்க வீட்டு பொண்ணை நாங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவோம். நாளைக்கு அவளை ஆபீஸ்க்கு அனுப்ப முடியாது. உன்னால என்னடா பண்ண முடியும்? தங்கதுரையும் பதிலுக்கு மிரட்டினார். இருவரையும் தீர்க்கமாக பார்த்தவன், என்னங்க மாமனாரே இன்னும் வெளியுலகம் தெரியாம சின்ன குழந்தையாவே இருக்கீங்க. காவல்துறைன்னு ஒன்று இருக்கு, சட்டம்னு ஒன்று இருக்கு, ஜெயில்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ இந்த நிமிஷம் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் கூட போதும், மொத்த சட்டமும் மேஜரான எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். நாளைக்கு உங்க மகள் ஆஃபீஸ்க்கு வரலைனா அடுத்த நிமிஷம் போலீஸ் உங்களை தேடி வீட்டுக்கு வரும். என் பொண்டாட்டி மேலே சின்ன துரும்பு கூட படக்கூடாது, பத்திரமா பார்த்துக்கோங்க. வரட்டுமா மாமாஸ்? உதட்டில் உறைந்த கேலிச் சிரிப்புடன் அவர்களுக்கு தலையசைத்தவன் நடக்கும் அனைத்தையும் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்த சுமித்ராவின் தாயிடம் வந்து, வீட்டை விட்டு வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் பெரியவங்க அப்படிங்கிற மரியாதைக்காகவும் உங்க எல்லாருடைய சம்மதத்துக்காகவும் தான், என் காதலியுடைய சந்தோஷத்திற்காகவும் தான் நான் இந்த வீட்டு படியேறினேன். ஆனால் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இதுக்கு மேலே இந்த வீட்டு படியை மிதிச்சேனா அது எனக்குத்தான் அவமானம். அப்படி ஒரு காரியத்தை நான் பண்ணவும் மாட்டேன். முறைப்படி கல்யாணம் முடிஞ்சு உங்க பொண்ணு என் மனைவியா என் வீட்டில் காலடி எடுத்து வைக்கிற வரைக்கும் நீங்க தான் அவளை பத்திரமா பார்த்துக்கணும். அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். தன்மையான குரலில் கூறியவன் அவரை நோக்கி கையெடுத்து கும்பிட அந்த தாயின் மனம் அவனது பணிவில் கரைந்தது. கண்டிப்பா தம்பி, இதை நீங்க சொல்லணுமா என்று கூறி தன் கணவரின் முறைப்பை பரிசாக வாங்கி கொண்டார். அவனுக்கு தெரியும் எந்த ஒரு தாயாலும் தன் குழந்தையின் மனதை வருத்தப்பட வைக்க முடியாது என்று. அந்த வீட்டில் சுமித்ராவிற்கு இருக்கும் ஒரே ஆதரவு அவளது தாய்தான் என்பதை அவன் சரியாக கணித்து வைத்திருந்தான். அவன் கணிப்பு வீண் போகவில்லை. Thanks அத்தை என்றபடி சுமித்ராவின் புறம் திரும்பியவன், எதுக்கும் பயப்படாதே ஹனி, நான் இருக்கேன். எப்பவும் போல நாளைக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்பி வா. யார் என்ன சொல்றாங்கன்னு நானும் பார்க்கிறேன் என்று கூறியவன் வேகமாக வெளியேறிவிட்டான்.